ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சோ இப்போ நம்மளோட இணைந்திருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பானு. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்ப சிறப்பா சுட சுட ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, ரொம்ப சுட சுட.
எவ்வளோ சுட சுட? சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. அது சுட சுடவா இல்ல ஆறி போனதான்னு நான் சொல்றேன்.
சரி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினாறாம் ஆண்டு
ஆ. இவ்வளோ சுட சுட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்துன்றீங்களே, ரொம்ப சுட சுட இருக்கே. சரி சொல்லுங்க.
அப்ப நடந்த விஷயத்தை தான் இப்ப இறக்கிருக்காங்க.
ஆ, ஆ சொல்லுங்க.
அப்ப நடந்த ஒரு இன்கம் டாக்ஸ் ரைடு அதை வந்து இப்பதான் வந்து ஜட்ஜ்மெண்டே வந்திருக்கு.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினாறாம் ஆண்டு அந்த ஒரு வருஷத்துக்கான ஆனுவல் இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்ணணும்.
ம். ம். யார் ஃபைல் பண்ணணும்?
அப்ப எல்லாரும் ஃபைல் பண்ணுவாங்க இன்கம் டாக்ஸ்க்கு.
சரி. ஆ.
அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய்க்கு வந்து ஒரு ரைடு போயிருக்கு.
ம்.
அந்த ரைடு வந்து எப்படின்னா அந்த புலி படத்துல இருந்து வந்து பதினஞ்சு கோடி வந்து நீங்க மறைச்சிருக்கீங்க, அந்த காசுக்கு வந்து இப்ப நீங்க பெனால்ட்டி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ பண்ணதுக்கு எதுக்குங்க இப்போ பெனால்ட்டி கட்டணும்?
ஆக்சுவலாக அது பெனால்ட்டி என்ன விஷயம் அப்படின்னா, இவர் வந்து புலி புலின்னு ஒரு ப- படம் வந்து புளிப்பு காட்டினார் இல்லையா, அந்த படத்தில் வந்து இவர் முடிச்ச பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் படம் முடிச்சிருக்காரு.
ஆமா
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு இந்த வருமான வரி தாக்கல் பண்ணுவாங்கல்ல, இப்போ இந்த இரநூறு கோடிக்கு பணம், அதாவது சம்பளம் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கார்ல, நான் வந்து இரநூறு கோடி வருமானத்தை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா.
ஆமா,
அப்படி ஒரு இரநூறு கோடி வருமானம் சம்பாதிக்கக்கூடிய விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா, அந்த வருஷத்துக்கான இன்கம் டேக்ஸ் எவ்வளோ ஃபைல் பண்றாருன்னா கட்டுறாரு. முப்பத்தஞ்சு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா கட்டுறாரு. இப்போ ஆமாம், அங்கே தான் வந்து டவுட் வந்திருக்கு.
அங்கதான் டவுட் வந்திருக்கு,
அங்கே என்ன கேட்குறாங்கன்னா, இல்லையே இதில் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, அந்த அந்த பதினைந்து கோடி எங்கே காணவில்லை அப்படின்ன உடனே அடுத்துக்கு அப்போவே ரிப்ளை கொடுக்காம இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்லையே இல்லை இந்த கணக்கில் ஏதோ தப்பு இருக்கே தம்பி, ஏதோ ஒன்று இடிக்குதே, என்ன இடிக்குது அப்படின்னோடனே, ஐயையோ நம்ம வசமாக சிக்கிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு.
பிழை இருக்கிறதே. அதாவது மையானர்
ஆ அது என்னன்னா, அவன் அந்த பதினஞ்சு கோடி அப்படின்னோடனே ரெய்டு போயிருக்காங்க. இப்போ இந்த ரெய்டு அந்த என்ன இடிக்குது, சம்திங் ராங் அப்படின்னு க இன்கம் டேக்ஸை தெரிஞ்சு போச்சு. அவங்க சும்மாவே போய் எல்லாரையும் ரெய்டு விட்றவங்க, நீ மறைக்கிறியா, எங்ககிட்டயே மறைக்கிறியா அப்படின்னு ஒரு ரெய்டு ஆ வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு போயிட்டு ரெய்டு இறங்கியிருக்காங்க.
இதோ வந்துட்டேன்.
ரெய்டு இறங்கின உடனே, தம்பி நீங்கள் வந்து எங்களுக்கே வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஊருக்கே படம் போட்டு காட்டலாம், எங்களுக்கு படம் போட்டு காட்ட முடியாது, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். பதினஞ்சு கோடி வந்து புலி படத்துக்கு நீங்கள் சம்பளம் வாங்குனீங்களே, அதை வந்து ஒட்டுமொத்தமாக மறைச்சிட்டிங்க. சோத்துல வந்து ஓரளவுக்கு ஏதாவது சின்ன சின்னதாக மறைச்சா பரவாயில்ல, நீங்கள் முழு பூசணிக்காவையே மறைக்கிறீங்க, நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம். அதனால நீங்கள் வந்து வருமான வரி ஏய்ப்பு, ஏதாவது ஊழலற்ற ஆட்சி கொடுக்க போறாரு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம், அவர் வந்து வருமான வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காரு.
ஆனா அதுதான் வந்து ஒரு சமாளிபிகேஷனா அடுத்த வருஷமே வந்து இந்த காசை வந்து இது பண்ணி இந்த மாதிரி நான் இதுக்கு வந்து இந்த காசை வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்.
ம். எப்படி பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல சம்பாதிக்கிறீங்க, பதினஞ்சு கோடி வருமானம் வாங்குறீங்க, அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தானே கணக்கு சொல்லணும்.
ம் ம் அப்படிதாங்க சமாளிப்போம்.
அது எப்படி அதுக்கு அடுத்த வருஷம் நீங்க கணக்கு சொல்வீங்க? அப்ப அங்கேயே நீங்க வம்படியா மாட்டிக்கிட்டீங்க.
ஆக்சுவலா அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்ன தெரியுமா?
ஆ, ம்.
அந்த ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா அந்த படத்துக்கு வாங்கின வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி நினைக்கிறேன்.
ம்.
அதுல அஞ்சு கோடி ரூபாய் வந்து கேஷ்.
ம்.
அதனால வந்து அது இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாம ஓகே ஆயிருச்சு.
நம்ம அதாவது அஞ்சு கோடி தானே.
ஆஹ் தப்பா சொல்லிட்டேன், அஞ்சு கோடி ரூபான்றது வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் போயிருக்கு.
ம் ம் அது மறைக்க முடியாது.
இந்த ஆஹ் அதனால அது மறக்க முடியாது.
ம்
இந்த பதினஞ்சு கோடி ரூபான்றது கேஷா வாங்கியிருக்காங்க, அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க.
பார்த்தீங்களா? ஸோ அதனால பொய் சொல்ல தெரியவில்லை, பாவம் பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை பொய் சொல்ல தெரியல அப்படின்ற மாதிரி பொய் ஒழுங்கா சொல்ல தெரியாம மாட்டிக்கிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, தம்பி நீங்க பண்ண தப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்கம் டேக்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தம்பி இல்லை நீங்க இந்த மாதிரி பதினஞ்சு கோடி ஏய்ப்பு பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ஒன்றரை கோடி ஃபைனை மட்டும் கட்டிடுங்க அப்படின்னு.
ஒரு பத்து சதவீதம்
அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இரநூறு கோடி ஒரு படத்துக்கு நீங்க சம்பாதிக்கிறீங்க, ஒன்றரை கோடி ஒரு விஷயமா?
அந்த டைம்ல பண்ணும் போதெல்லாம் இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கல.
வேற எவ்வளோ சம்பாதிச்சாரு?
அப்பெல்லாம் வந்து மிஞ்சி போனா வந்து ஒரு இருபது கோடி நாற்பது கோடி அந்த மாதிரிதான் சம்பாதிச்சிருந்திருக்காரு அப்போ அந்த டைம்ல.
வெறும் ஒரு படத்துக்கு இருபது கோடி தான் வாங்கிட்டு இருந்தாரு. வாரிசு, புலிக்கலாம்.
ஆஹ் வாரிசு டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நூற்றி பத்து கோடி.
ம் ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் எவ்வளோ வாங்கியிருப்பாரு? என்ன படத்துல எவ்வளோ வாங்கியிருப்பாரு?
அப்பெல்லாம் வந்து நூறு கோடி அந்த மாதிரி வந்துருச்சு.
நூறு கோடிக்கு ஒன்றரை கோடின்றது எத்தனை பர்சன்ட்?
ஆஹ் ஆஹ் வந்துருச்சுங்க, அதே வந்துருச்சுங்க.
அப்போ எங்கேயோ ஒரு மூளைக்கு தானே இருக்கு.
ஆமா
அதை நீங்க கட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கரெக்ட்.
இல்லை இல்லை நான் வந்து ஊழலே பண்ணலை அப்படின்னா இவர் என்ன பண்ணிருக்கணும்னா கோர்ட்ல போய் வாதாடி இருக்கணும். இப்போ இவர் தான் கேஸ் போட்டிருக்காரு. நம்ம கூட சரி ஓகே துணிந்துட்டாரு. இந்த இந்த படத்துல சிவாஜியை வந்து சொல்லுவாங்க கண்ணாம்பா, ஏ துணிந்து எழுந்து வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
என் மேல ஒரு தப்பா ஏதோ ஒரு வழக்கு.
மனோகரா பொறுத்தது போது பொங்கி இல்லைன்னு நம்ம மனோகரன் பொங்கி போய் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காரு. நான் கூட என்ன நினைச்சேன்னா, அண்ணன் வந்து செய்யாத குற்றத்துக்கு நீ எப்படி வந்து சொல்லுவ ஒன்றரை கோடி கட்ட சொல்லி.
நானும் அப்படிதாங்க நினைச்சேன்.
ஆனால் போய் பார்த்தா அண்ணன் அங்கே வேற மாதிரி ஒப்பிச்சிருக்காரு. என்ன ஒப்பிச்சிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் ஊழல் செஞ்சது உண்மைதான், ஆனால் நீங்கள் லேட்டாக வந்து எனக்கு ஃபைன் போட்டிருக்கீங்க.
மூணு வருஷம் கழிச்சு போட்டிருக்காங்க
எனக்கு எனக்கு எது வந்தாலும் இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்களே சுட சுட ஒரு நியூஸ் அப்படின்னா, அந்த சுட சுட கொடுத்தாதான் வீட்டில் வந்து தயிர் சோறு போட்டாலே சுட சுட இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைனை வந்து இவ்வளோ லேட்டாக போட்டால் நான் கட்ட மாட்டேன். ஒன்று ஊழல் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டு காசை கட்டு. அதாவது அந்த காமெடியில் சொல்லுவாங்களே, ஒழுங்கா பில்லை கட்டு இல்லைன்னா பேஜர் கட்டு அப்படின்வாங்க. அது மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா இந்த இதை கட்டு, என்னது அந்த ஃபைனை கட்டு இல்லைன்னா உள்ளே போ அப்படின்ற பண்ணியிருக்காங்க.
ஃபைனை கட்டு.
இவர் வந்து நான் ஊழல் பண்ணுறேன்னு ஒத்துக்கிறேன், ஆனால் நான் ஃபைனை கட்ட மாட்டேன், கேட்டால் காலதாமதம் அப்படின்றார். சரி இவங்களுக்கு புரியல புரியல என்ன தம்பி ஒன்றுமே புரியலையே, ஒன்று இருக்குன்னு சொல்லுங்க இல்லை இல்லைன்னு சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் இவரே வாண்டடா போய் மாட்டிக்கிறாரோ.
ஆமா, இப்ப தவெக கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு, அந் நான் வந்து இந்த பக்கம் திராவிடத்தையும் ஏத்துக்கிறேன், ஆனா திமுகவையும் ஏத்துக்கிறேன். அதாவது அதாவது சீமான் சொன்னார், ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க, இல்லை ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க, நடுவில் நின்று அடிப்படி செத்து போயிடுவீங்க. இது வந்து கட்சிக்கு மட்டும் இல்லை, படத்துலையும் இப்படியே தான். அதாவது ஒன்று ஊழல் செஞ்சேன்னு ஒத்துக்கோ, இல்லை ஊழல் செய்யலைன்னு ஒத்துக்கோ, நான் செஞ்சிருக்கேன் ஆனால் நீ லேட்டாக போட்ட ஃபைனுக்கு நான் வந்து பணம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறது சரியில்லை.
ஆனா கட்ட மாட்டேன்.
ஸோ இவங்க வந்து திருப்பி திருப்பி போய் கோர்ட்டில் வந்து நின்று இருக்காங்க. இல்லை இல்லை நான் ஒன்றரை இது பண்ண ஒன்றரை கோடி கட்ட மாட்டோன்னே, அதெல்லாம் இல்லை தீர்ப்பாயம் சொல்லிருச்சு கட்டி தான் ஆகணும் அப்படின்னு வருமான வரி துறைத்தார்கள் சொல்லிட்டாங்க.
அப்படியே ஜட்ஜே வந்து கடுப்பாயிட்டாரு. தம்பி நீ இதெல்லாம் பேசாத, நான் சொல்றதுதான்.
அதாவது நீ இந்த இந்த படத்தை சொல்லுவாங்க, நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா மகனே அப்படின்னு. செருப்பால் அடிக்கல, நினை அப்படி நினைக்காத, செருப்பால தான் அடிச்சிருக்காங்களே, அந்த மாதிரி கோர்ட்ல செருப்பாலே அடிச்சிருக்காங்க. ஒன்றரை கோடி ஒழுங்கா கட்டு அப்படின்னு. இப்போ அவர் ஏன் இந்த ஒன்றரை கோடியை வந்து கட்ட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறார் அப்படின்னா, தாவேக்காக்கு அது கட்சி தலைவராக இருக்காரு, அதனால நான் வந்து தவெக தலைவர்னே குறிப்பிடுறேன். அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கட்சிக்கோட ஸ்டைலே தான். அந்த கரூர் சம்பவத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, வெளியே வந்து இது திமுக சதின்னாங்க. கோர்ட்டுக்கு போய் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு ஆக்சிடென்ட், அசம்பாவிதம், தெரியாதனமா நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ! ஆ. ம்.
ஸோ இதே பிரச்சனை தான் இப்போ இங்கேயும். இந்த ஒன்றரை கோடி இவர் கட்டிட்டாருன்னா வெளியே என்ன பிக் இது ஆகும்னா, பிக்சர் ஆகும், ஃபார்ம் ஆகும்னா, அப்போ அவர் ஊழல் பண்ணது உண்மைதான் அப்படின்றது கடைக்கோடி மக்கள் வரையும் சேர்ந்துரும்.
ஆமா, தப்பு பண்ணிட்டாரு. அ.
இப்போ அது இந்த நேரத்தில் அவர் அது கட்டினா, எலெக்ஷன் வர டைம்ல கட்டினா இன்னும் வச்சு செய்வாங்க அவருடைய எதிரி.
ம். ம்.
இப்போ எல்லாருமே சுற்றி அடிச்சுட்டு இருக்காங்களே, திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் எல்லாம் இதுவே கிடைச்சது சாட்சி அப்படின்ற மாதிரி வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க.
கரெக்ட். ம், ம், ம். ஆமா. ம்.
அதாவது கோர்ட்டுக்குள்ள வரையும் போயிட்டு ஒத்துக்கிறார், நான் ஊழல் பண்ணது ஓ ஓகே நான் பண்ணேன், ஆனால் ஃபைன் கட்ட முடியாது.
ம். ம்.
அப்போ ஃபைன் கட்டினா என்ன ஆகும், நான் ஊழல் குற்றவாளி அப்படின்றத தானே ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும்.
நான் ஒத்துக்கிட்டேன். ஆமா. ம்.
அப்படி ஒத்துக்கிட்டா அது தேர்தல் நேரத்தில் மக்களிட பிரச்சாரத்தில் போய் இவர் ஆரம்பத்துல இருந்து சொல்றாருல, ஊழலற்ற ஆட்சி நான் தரப்போறேன் அப்படின்னு.
ம். பிரச்சனை ஆகும். ம்.
அப்போ கேட்பாங்க, நல்லா பொழிச்சுன்னு காரி துப்புற மாதிரி கேட்பாங்க, ஏப்பா நீயே ஊழல் பண்ணிட்டு தான் ஒன்றரை கோடி ஃபைன் கட்டிட்டு வந்துருங்க, நீ என்னப்பா இங்கே வந்து ஊழல் இல்லாத ஆட்சி?
அவரே ஊழல்ல போய் மாட்டிப்பாரு. ம்.
அப்போ அவர் எப்படி அதை முட்டு கொடுப்பாருன்னா, நான் ஊழலற்ற ஆட்சி தான் கொடுப்பேன்னு சொன்னேன், ஆனால் நான் ஊழல் பண்ணுவேன், ஏன்னா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆள் அவர்.
ஒரு படத்துல இதே டயலாக் சொல்லியிருப்பாரு.
அதை ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா ஐயா நான் பேச்ச நானே கேட்க மாட்டேன், அந்த மாதிரி ஊழலற்ற ஆட்சி கொடுக்குறேன்னு தான் நான் சொன்னேன். இது எடப்பாடி சொல்லியிருக்காரு ஒரு வாட்டி, என்னன்னா பிரேமலதா அவர்கள் வந்து எம்பி சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு, எங்கென்ன எம்பி சீட்டு கேட்க போனா நான் வந்து உனக்கு எம்பி சீட்டு தர்றேன்னு சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தரேன்னு சொல்லலை.
ம். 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 ஆமா. எப்ப தரேன்னு சொன்னேன்னா?
அதே கதை தான் இவரும் வந்து சொல்வார், நான் ஊழலற்ற ஆட்சி தரேன்னு தான் சொன்னேன், நான் ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்லலை. இது என் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில நான் ஊழல் பண்ணிப்பேன், ஆட்சின்னு வரும்போது நான் ஊழல் பண்ண மாட்டேன் அப்படின்னு முட்டை கொடுப்பாரு. ஸோ அந்த முட்டை சமாளிக்கிற விதமா இந்த ஒன்றரை கோடி ஃபைனை கட்டாம பாருங்க, வெளியே வந்து பாக்குறவங்களுக்கு, குறிப்பா தாவேக்காவுடைய தொண்டர்கள், அவரோட ரசிகர்களுக்கெல்லாம் வந்து ம்
ஆக்சுவலா வந்து சைலன்ட்டா அவர் அப்பயே கட்டி முடிச்சிருந்தா, இவ்வளோ வரைக்கும் வந்திருக்காதோ அப்படின்னு தோணுது.
அப்படி கட் ரெண்டாவது அப்படியும் பார்க்கணும். ஐயோ ஏதாவது ஒரு டிஆர்பி நம்மளை பற்றி பேசிட்டே இருக்கணும் இல்லையா?
ம். ஆ.
அதாவது எதுக்கு வெளியே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வண்டியை எடுக்கணும், அதில் உட்காரணும், லைட்டை ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், அந்த டயர் பின்னாடி நாலு பேர் வந்து உழுவாங்க, சாவாங்க, அதுக்கு பதில் சொல்லணும், வீட்டுக்குள்ளே போய் படுத்துருக்கணும், இதெல்லாம் எதுக்கு வம்பு? அதை விட இந்த மாதிரி ஏதாவது நம்மளை பற்றி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா, இப்போ ஃபைனை கட்டிட்டா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஒன்றரை கோடி ஒரு விஷயம் கிடையாது.
ம். ஆமா. ஆ. அது இப்ப கோர்ட் வரைக்கும் அவரே தான் மாட்டிக்கிட்டார்ல. கோர்ட் வரைக்கும் வந்து மாட்டிக்கிட்டாரு.
ஆமா, அவங்க சி ஆக்சுவலா இந்த jananayagan படத்துலயே இதே பிரச்சனை தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, jananayagan படத்துக்கு வர மாதிரியான சர்ச்சை பராசக்திக்கும் வந்தது.
ஆ. ம்.
அவங்க வந்து ஒழுக்கமா போயிட்டு சென்சார் அவங்க கட் பண்ண சொன்ன மாதிரி கட் பண்ணி அடுத்த மேல் இதுக்கு போயிட்டு மும்பை ஆஃபீஸில் போய் என்னென்ன கட்ட சொல்லி செகண்ட் இதில் முடிச்சுட்டு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம். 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 வந்துட்டாங்க. ஆமா, ஆமா.
சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து படம் ரிலீஸ் ஆகி ஓடிடுச்சு.
ம். ம்.
இப்போ இதை தான் அவங்க ஜனநாயகனுக்கும் சொல்றாங்க, நீங்க வந்து எங்ககிட்ட நேரடியாக செகண்ட் இது வந்திருந்தீங்கன்னா பத்து நாள்ல முடிஞ்சிருக்கும், இல்லை இருபது நாள்ல முடிஞ்சிருக்கும்.
ம். ம். ஆமா. முடிஞ்சிருக்கும்.
அதை வேணும்னே தள்ளி போடுறது நீங்க தான்.
ஆமா. தேவையில்லாம ஹை கோர்ட்க்கு போயி ம்.
சம்மந்தமே இல்லாம சென்சார் போர்டுக்கே சொல்லாம கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல உங்களுக்கு உடனே கொடுக்க சொல்லி இவங்க உடனே போய் மேல்முறையீடு பண்ணி சென்சார் போர்டை, அதுவும் யார் ஆஜராகிறாங்க, இந்த நாட்டுடைய சோலிசிட்டர் ஜெனரல் வந்து ஆஜராகிறார் இந்த க இதுக்கு.
ம். ம். ஆமா. ம்.
அப்போ அது எவ்வளோ முக்கியம் வாய்ந்த இதுவாக இருக்கும்.
ம், ம். ம்.
இப்போ அவருங்க வந்து சொல்லி இப்போ இவங்க வந்து இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காங்க, சரி நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் வேற வழியில்.
ம். வாபஸ்.
இப்போ இப்போ கடைசிக்கு நீ வாபஸ் அப்படின்ற இடத்துக்கு எதுக்கு வர?
எதுக்கு? ஆ.
அப்போ இந்த நீ ஒன்று தேர்தல் நேரத்தில் ஒரு பிரச்சார படமாக இது இருக்கணும் அப்படின்றக்காக வேணும்னே தள்ளி போட்டிருக்கலாம்.
ம்.
இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், தேர்தலோடைய தேர்தல் தேர்தல்னு அறிவிச்சுட்டாங்கன்னு வைங்க.
ம்.
இப்போ இப்போ ஜூன் மாதம் தேர்தல் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அன்னிலேருந்து ஐம்பது நாள் முன்னாடி வரைக்கும் ஐம்பது நாளுக்குள்ளே எதுவுமே பேசக்கூடாது. அதாவது இந்த மாதிரி அரசியல் ரீதியான படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடாது.
ஆமா. ஆமா. ம்.
அந்த ஐம்பது நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகலாம். ஒரு வித்தின் ஒன் வீக் பீரியடுக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ அந்த மெசேஜ் போய் ஈஸியாக சேர்ந்துரும்.
ம். ம்.
இப்போ படத்துக்கான டிஆர்பின்றது வேற லெவல்.
ஆமா.
பத்தாவதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட கடைசி படம்
அந்த படத்துக்கு அதிகமான பட்ஜெட்லாம் போட்டிருக்காங்கங்க.
ஆ ஆ இல்லை அந்த இப்போ இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும்.
அப்புறம் எப்படி ஒரு வாரம் ஓடுச்சுன்னா இதுவாயிருமே.
இது வந்து படத்தோட வசூல் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நூறுரூபா டிக்கெட்டெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய்க்கு விற்றா அந்த விசல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இல்லை தேட்டருக்குள்ள ப்ரொடியூசர் இருந்தால் பாவம்.
ம். ஆமா.
அது இருந்தாலும் இப்போ கோடிக்கணக்கில் வசூல் அப்படின்றாங்க.
ம்.
எப்படி நூறுரூபா டிக்கெட்டே ரெண்டாயிரம் மூணாயிரம் விற்றா கோடிக்கணக்கில் வசூல் தான்.
அது முதல் நாள் தானே.
ஏன்னா முதல் நாள் டிக்கெட்டை போ விற்று எடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ இவங்க இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு படமா இல்லை தேர்தல் பிரச்சார செலவா எது அதிகம்? கண்டிப்பாக தேர்தலுக்கான செலவுகள் தான் அதிகம்.
ரெண்டுமே தேர்தல் படம். ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த படத்தை ஒரு ஒரு வித்தின் ஒன் பி அதாவது இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள தேர்தல் நெருங்குற சமயத்தில் இவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரீச் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஏற்கனவே இவங்க என்னென்ன பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க, கடைசி படம், அண்ணனோட கடைசி டான்ஸு, ஆ ஊனு பில்டப்பு, அரசியல் ரீதியாக இருக்கு, அப்போ அண்ணன் ஏதோ பயங்கரமாக அரசியல் பேசியிருப்பாரு அப்படின்ற இதெல்லாம் இதெல்லாம் இல்லாமல் சேர்த்து அண்ணனை பாருங்க, பாஜக எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணது, வெறி இது இது தலைவாழ பண்ணாங்க அன்னைக்கு, இதை இன்னைக்கு பண்றாங்க.
ஓகே. ஆமாமா. ம். அரசியல் ரீதியா வேற நெறைய இருக்கு அந்த படத்துல. ம். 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 ஆ. அப்பவும் அந்த பிரச்சனை நடந்துச்சு ரிலீஸ் ஆகுறதுக்கு.
அன்னைக்கு வந்து போய் கேட்டார், இல்லை இந்த மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். ரொம்ப பணிவுடன் அப்போ அம்மையார் ஜெயலலிதா கிட்ட கேட்டார்.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு ஆளுமைகளும் இல்லை, அதனால கொஞ்சம் தானும் கட்சியில இருக்காங்க அப்படின்றதுனால அண்ணன் இறங்கி விளையாடுறாரு.
ம்.
ஸோ அதான் இவங்களுக்கு வந்து அந்த திட்டமிட்டே இவங்க வந்து அதை நகர்த்தி கொண்டு போறாங்களோ, அந்த பீக் கவர்ல இது பண்ணா பிரச்சாரத்துக்கு பிரச்சாரமா ஆச்சு, படத்தை ரிலீஸ் பண்ண மாதிரி ஆச்சு, அண்ணன் பிஜேபி எதிர்த்து போராடி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டான்ற பேரும் ஆச்சு.
ம்.
ஸோ இது இது வந்து வாண்டடா இவங்க சென்சார் போர்டு என்ன சொன்னா, இவங்க எங்ககிட்ட வந்திருந்தா என்னைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கும் படம், இவங்க தேவையில்லாம கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி படத்தை தள்ளி போடுறதுக்கான காரணம் இவங்க தான் அப்படின்னு போட்டு உடச்சிட்டாங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ வேற வழி இல்லாம
மேபி இதுதான் ரீசனா இருக்கும்னு நெனைக்கிறேன். நீங்க சொன்னது தான் ரீசனா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
அஃப்கோர்ஸ் அதுதான் ரீசன்.
ஆ.
ஒருவேளை இதுக்கு மேல படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது பிரச்சாரத்துக்கான ஒரு இதுவாக தான், அச்சா அச்சாரம், பிரச்சாரத்துக்கான அச்சாரம் தான் அது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அப்படி இல்லைன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஒன்று தான், ஆகலைனாலும் ஒன்று தான்.
ரைட். ஆமா. ஆனாலும் ஒண்ணுதான்.
எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக எலெக்ஷனோட நெருக்கத்தில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த மாதிரி வாண்டடா ஒரு பேச்சு தொடர்ந்து விஜய் அவர்கள் விஜய் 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 அப்படின்ற, இப்போ இதை ரெண்டு விட்டா இப்போ என்ன பேச்சு இருக்கு?
ம். ஆமா.
jananayagan ஒன்றரை கோடி, இதை ரெண்டு ரெண்டு எடுத்துருங்க.
என்ன பிரச்சனை?
அரசியல் ரீதியா அவர் மேல இப்ப என்ன டாக் போயிட்டு இருக்கு?
கான்ட்ரோவர்சி கான்ட்ரவர்ஷியலா கலாய்க்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவர் மேல ஒரு அரசியல் ரீதியா விஜய் வந்து பாஜகவை எதிர்த்து பேசினாரு, ஒன்றிய அரசை எதிர்த்து பேசினாரு, தமிழ்நாடுடைய பட்ஜெட்டுக்காக எதுவுமே விஜய் குரல் கொடுக்கல, இந்த மாதிரி சமூக பிரச்சனைக்காக விஜய் குரல் கொடுக்கல, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஒரு அரசியல் தலைவராக அவர் மேல இருக்கானா கிடையாது.
ம். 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 ம்.
jananayagan ஒன்றரை கோடி, jananayagan ஒன்றரை கோடி. அப்ப என்னன்னா பேசிட்டே இருக்கணும், விஜய் அப்படின்ற பேர் வந்து பதிவாகிட்டே இருக்கணும் அப்படின்றக்காக இவங்க வாண்டடாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் என்னோட பர்சனல் தாட்டாக இருக்குது.
ஓகே, ஓகே. ம். ம்.
ஸோ இதை ஒன்றரை கோடி கட்டி கட்டி பிடிச்சி இந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க மறுபடியும் மறுபடியும் அதை வந்து இழுத்தடிக்கிற, மேல்முறையீடு போடுற, இடைக்கால தடை அது இதுன்னு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான்.
நீங்க சொன்னதுல இருந்து எனக்கும் அது ஒரு அக்செப்டன்ஸா இருக்கு. எதனாலனா, ஒரு விஷயம் வந்து என்னன்னா, அவங்க முன்னாடியே கட்டியிருந்தா இவ்வளவு பெருசா வந்திருக்காது. அது இப்ப இவ்வளவு எல்லாரும் பாப்புலரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு.
ம்
jananayagan தான் எப்படின்னா, அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகாம அந்த ரிவிஷன் கமிட்டிக்கு போயிட்டு அழகா சிம்பிளா முடிச்சிருந்திருக்கலாம். அந்நேரத்துக்கு ரிலீஸ் ஆயிருக்கும்.
முடிச்சிருந்தா ஆமாம் பாதி படம் ரிலீஸ் ஆயிருக்கும்.
அதுவும் இப்போ நீங்க சொல்ல சொல்லதான் ஓகே இது கரெக்டா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
இப்போ இல்லை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் என்னன்னா அவங்களோட ஃபேன்ஸ் வந்து, அதாவது தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியல.
நடிக்கிறாங்க எழுப்ப முடியும். ம்.
அவங்க அதை வந்து ஏற்றுக்கிற மனநிலையிலே இருக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கே இந்த வீடியோ ரிலீஸ் ஆனவுடனே கீழே போயிடுவாங்க, இரநூறுபா யூபிஐடி அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
<laughs>
அது என்ன, அதாவது ஒரு விமர்சனத்தை விமர்சனமாக எடுத்துக்கணும், என்ன சொல்கிறாங்கன்றத பார்த்து அதை பொருத்தி பார்க்கும்போது தான் இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ.
ஆ. கரெக்ட். ம்.
யாரையுமே குருட்டுத்தனமாக நம்ப முடியாது.
ம்.
நாளைக்கு அவர் ஆட்சிக்கு வந்து பாஜக எதிர்க்கிறாங்கன்னா நம்ம எல்லாம் நம்ம வர இருக்கத போகிறோம். ஏன்னா இங்கே பாஜகவை எதிர்க்கிற ஒருத்தரை மட்டும்தான் தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கும்.
ம்.
ஆனால் இவர் இது நாள் வரைக்கும் திமுகவை எதிர்க்கிறாரே தவிர்த்து பாஜகவை ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த இடத்துலையுமே எதிர்க்கல.
ம்.
அவர் வந்து கட்சி ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு தடவை பேசியிருக்காரு.
ஓகே. ம்.
ஆரம் விக்கிரவாண்டியில் ஒரு வாட்டி சொன்னார்.
ம்.
இப்போ இந்த மூணாவது வருஷத்தோடைய தொடக்கம் நினைக்கிறேன் ஆனிவர்சரி, அதை கூட அவரே சொன்னார்.
ம். ம்.
இரண்டாம் வருடம் ஆனிவர்சரி, மூன்றாவது வருடம் தொடக்கம், மூணாவது வருஷத்தோடைய இதில் வந்து அவரே பேசிட்டு இருக்காரு.
ம். ஓகே. அ. ம்.
ஒரு தலைவரே இப்படி இருந்தால் எப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
ம். ம்.
சரி, அதை அரசியல் விட்டுருவோம்.
ஆமா.
இருந்தாலும் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி இருக்கு நிலைமை அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ.
அது புரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆமாம் எனக்கு இது இதுவாகுது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்களும் ஆமாம் அது ஆகுது அப்படின்னா சந்தோஷம்.
ஆமா. <unintelligible> இருக்கு. ஆமா. ம். இத பத்திலாம் அவங்க யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம். உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
<chuckles>